ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்திலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனம்.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் காப்பார், உன் ஆத்துமாவை காப்பார்.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆண்டவர் இந்த மாதத்தில் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பேன் என்பதுதான். உன்னை மாத்திரமல்ல, உன் ஆத்துமாவையும் பாதுகாப்பேன். அப்ப நம்ம ஆண்டவர் ரெண்டு காரியங்களை உறுதிப்படுத்துகிறார். தீங்கு உன்னை அணுகாது, உன் ஆத்துமாவையும் தொட முடியாது. காரணம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிற உன்னையும் உனக்குள் வாசம் பண்ணுகிற உன் ஆத்துமாவையும் அவர் பாதுகாக்கிறார். ஏனென்றால் இந்த சரீரம் மண்ணுக்கு போய்விடும், உன் ஆத்துமாதான் யுகாயுகமாய் வாழக்கூடியது. உலகம் முழுவதும் தன் ஆதாயப்படுத்தி கொண்டு தன் ஜீவனை ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? இதைத்தான் கர்த்தருடைய வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது, கற்றுக் கொடுக்கிறது. நான் எல்லாவற்றையும் சம்பாதித்து விட்டேன், ஆனால் என் ஆத்துமா அழிக்கப்பட்டு போனால் அதில் எனக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு மனிதன் பிரயாசப்பட்டு சம்பாத்தியங்கள் எல்லாம் சம்பாதிக்கிறான். அவன் சொல்றான், நான் சேர்த்து வைக்கிறேன், நான் இதை வாங்க வேண்டும் அதை வாங்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து விட்டான். கடைசியாய் ஒரு நாள் ஒரு சத்தம் கேட்கிறது, அவனை எடுத்து விடுங்கள் என்று. அவன் பூமியிலிருந்து போக வேண்டும். தான் இவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்றால் விட முடியுமா? முடியாது. இதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தன் ஜீவனை ஆத்துமாவை காத்து கொள்ளுகிற கிருபை வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பேன், உன் ஆத்துமாவையும் பாதுகாப்பேன். வாக்கு தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள். வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு ஆம் என்று மாமையனிடம் சொல்லுங்கள். கர்த்தர் பெரிய பலத்த ஆச்சரியமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய தொடங்கிவிட்டார். மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் பெரியவர். சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு அருமையான உடைய பிள்ளைகள் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து கொண்டு அவருடைய ஆத்துமாவை காத்துக்கொண்டு உங்கள் நாமத்தை உயர்த்து கிருபை அவர்களோடு கூட சூழ்ந்து நிற்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.